C D M Sisters.
குழந்தைகளா, நாம் இப்போ முதல் எழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். முதல் எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களான பதினெட்டு எழுத்துக்களும் சேர்ந்த முப்பது எழுத்துக்களை தான் நாம் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம் வாங்க.
உயிரெழுத்துக்கள்.
உயிரெழுத்துக்கள்.
அ அம்மா,
அ அம்மா,
அ ஆடு,
அ ஆடு,
இ இலை,
இ இலை,
இ ஈட்டி,
இ ஈட்டி,
உ உரல்,
உ உரல்,
உ ஊஞ்சல்,
உ ஊஞ்சல்,
ஏ எலி,
ஏ எலி,
ஏ ஏணி,
ஏ ஏணி,
ஐ ஐவர்,
ஐ ஐவர்,
ஓ ஒட்டகம்,
ஓ ஒட்டகம்,
ஓ ஓடம்,
ஓ ஓடம்,
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
எழுத்துக்கள்
மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
பதினெட்டு.
இப்போ நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்லணும். பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
இக் தக்காளி,
இத்தக்காளி,
இங் சிங்கம்,
இச்சிங்கம்,
இச் எலுமிச்சை,
இச்செலுமிச்சை,
இன் இஞ்சி,
இஞ்சி,
இட் பூட்டு,
இப்பூட்டு,
இன் கண்ணாடி,
இக்கண்ணாடி,
இத் வாத்து,
இப்பாத்து,
இன் சிலந்தி,
இச்சிலந்தி,
இப் கப்பல்,
இக்கப்பல்,
இம் மரம்,
இம்மரம்,
இ பாய்,
இப்பாய்,
இர் வேர்,
இவ்வேர்,
இல் மயில்,
இல்மயில்,
இவ் செவ்வந்தி,
இவ் செவ்வந்தி,
இழ் கேழ்வரகு,
இல் கேழ்வரகு,
இல் வால்,
இல் வாள்,
இற்று புற்று,
இற்று புற்று,
இன் மீன்.
இன்மீன்.